அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக 13/4/2024 முதல் 20/4/2024 வரை உலகமே உங்களை வியந்து பார்க்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலமும் பெறுகிறார். சூரியன் உச்சம், சுக்கிரனின் உச்சம், புதன் வக்ர நிவர்த்தி, செவ்வாய் மிக விரைவில் சனியை விட்டு விலகுதல் என அற்புதமான பல மாறுதல்களை சந்திப்பதால் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிகவும் அதீதமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சந்திரன் உச்ச பெயர்ச்சி, சூரியன் உச்ச பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி என அடுத்தடுத்து கிரகநிலைகளில் பல மாறுதல்கள் ஏற்படுகிறது. எனவே கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியும் உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. 13ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஹிமாலய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக பெரிய அளவில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்கும். அது மட்டுமல்லாது 13ஆம் தேதி அன்று உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். அதற்கு பிறகு மீனம், கடகம், சிம்மம் என பல்வேறு ராசிகள்ல மாறி சஞ்சரித்தாலும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சமும் இறுதியில் ஆட்சி பலமும் பெறப்போகிறார். எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் சுக்கிரனின் உச்சநிலை இருக்கும் போது சந்திரனும் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சந்திரனாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது 14ஆம் தேதி முதல் சூரியனும் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியன் தனது உச்ச வீடான மேசராசியில் வலுவாக உச்சம் பெற்று 14ஆம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறார். எனவே ஆளுமையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி மற்றும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் குருவும் இணைந்து அதையே மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது. சூரியன் மற்றும் குருவின் இணைவு என்பது பல்வேறு வகையில முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களையும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு அனைத்து விதமான பணிகளிலும் புத்துணர்ச்சியுடனும் உத்வேகத்துடனும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் குரு மற்றும் உச்சம் பெற்ற சூரியனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும், ஆரோக்கிய தொல்லைகளும் குறைந்து வாழ்வில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் 98% மேல் கடந்து விட்டார். ஏனென்றால் ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து சனியை விட்டு விலகி மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே அதற்கு முன்னதாக சனியுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்களகாரகன் மற்றும் ஆயுள்காரகனான சனியின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. எனவே செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் 95% மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் விவசாயத்துறையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து மகிழ்ச்சிக்கான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மற்றொரு நிழல் கிரகமான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகங்கள் இந்த தருணத்தில் பெரும்பாலும் தங்களுடைய தாக்கங்களை குறைத்து கொண்டு நல்ல பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறது. எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறார். 14/4/2024 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சத்தில் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உணர்ச்சி வசப்படுதல், முன்கோபம் போன்றவற்றை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நவ கிரகங்களின் அமைப்பு இப்படி இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான குரு பகவான் மிக வலுவாக கர்மஸ்தானமாகிய 10இல் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து சூரியனும் மிக வலுவாக 14ஆம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் 10இல் உச்சம் பெறுவது தொழில்துறையில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் மற்றும் புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான புதிய அணுகுமுறை, மாற்றம், வளர்ச்சி போன்றவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. எந்த பணியை திட்டமிட்டாலும் கடகராசிக்காரர்களுக்கு அலைச்சல் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் 9ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது திடீர் யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ராகுவுடன் இணைந்திருக்கிறாருங்க. இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேலை என்பது கடகராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. மோட்சக்காரகரான கேது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிகிறார் 3ஆம் இடத்திலிருந்து. எனவே நன்மை நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது மிக வலுவாக புதன் வக்ர நிவர்த்தி பெற்று 16ஆம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் வக்ர நிவர்த்தி பெற்று வலு பெறக்கூடிய இந்த வேலை என்பது அனைத்து விதமான பணிகளிலும் சற்று சிந்தித்து முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சனி மற்றும் செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஏனென்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாகவும் வலுவாகவும் கடகராசிக்காரர்களுக்கு உள்ளதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு. அஷ்டம சனியின் பாதிப்பு வெகுவளவில் குறையும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள், திருமணம், புத்திரபாக்கியம் உட்பட பல நன்மை நிறைந்த செய்திகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமையும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகவும் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வியக்கத்தக்க மாறுதலும் இந்த வாரத்தில் நிச்சயமாக நடைபெறும் கடகராசிக்காரர்களுக்கு.